பிஸ்மில்லா அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. 3 மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
நம்ம குஷக்கா மிகப்பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பொதுவாவே நம்ம எல்லாருக்குமே குஷக்கா அப்படின்னு சொன்னாலே அந்த பாட்டு தான் ஞாபகத்துக்கு வரும். ஏய், இந்த பாட்டு இல்லப்பா, இந்த பாட்டு எப்போ போடணும்னா இப்ப பாஜகவுல குஷக்காவுக்கு நாங்க சீட்டு தரோம் சீட்டு தரோம் அப்படின்னு சொல்லி கடைசி நேரத்துல ஏமாத்தி கழட்டி விட்டுருவாங்க தெரியுமா, சீட்டே தராம கழட்டி விட்டுருவாங்க. அந்த மாதிரி நேரத்துல தான் இந்த பாட்டு போடணும். இல்ல ஏதோ ஒரு வகையில சீட்டு கொடுத்துட்டா கூட அங்க நின்று பரிதாபமா தோத்து போயிருவாங்க பாரு வழக்கமா, அந்த மாதிரி டைம்ல தான் இந்த பாட்டு போடணும். மத்தபடி குஷக்கா அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வருது அந்த ஒரே பாட்டு தான்.
கொண்டையில் தாழம்பூ, நெஞ்சிலே வாழப்பூ, கூடையில் என்ன பூ, என் kushboo.
கூடையில் என்ன பூ அப்படின்னாலே உடனே kushboo அப்படிம்பாங்க. ஆனா இப்படியாப்பட்ட காலம்லாம் போய் நம்ம குஷக்கா என்னைக்கு அந்த தாமரை பூ எடுத்து தலையில வச்சாங்களோ அன்னையில இருந்து கூடையில் என்ன பூ அப்படின்னாலே செருப்பு அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாடு மக்கள் செருப்பால வச்சு தரமான சம்பவம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஒன்னாட்டம் பொம்பள யாரடி, இந்த ஊரெல்லாம் உன் பேச்சிதான. ஒன்னாட்டம் பொம்பள யாரடி, இந்த ஊரெல்லாம் உன் பேச்சிதானடி.
தமிழ்நாடு மக்கள் இந்த அளவுக்கு செருப்பால தொடப்பக்கட்டையால அடிக்கிற அளவுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, நடிகை kushboo என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, இந்த தமிழ்நாடு அரசு சார்பில் பெண்களுக்காக 1000 ரூபாய் மாசம் 1000 ரூபாய் உரிமை தொகைன்னு கொடுக்குறாங்கல்ல, இந்த உரிமை தொகையை ஏதோ பிச்சை போடுறதுக்கு சமமா பிச்சை வாங்குறதுக்கு சமமாவும் நடிகை kushboo பேசியிருக்கிறாங்க.
இன்னைக்கு தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா, பிச்சை போட்டா நீங்க வந்து அவங்க வாக்களிச்சிருவாங்க உங்களுக்கு. தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா, பிச்சை போட்டா நீங்க வந்து அவங்க வாக்களிச்சிருவாங்க உங்களுக்கு.
ஏற்கனவே இப்படிதான் kushboo வந்து யாரோ ஒரு திமுக காரர் ஒருத்தர் வந்து விமர்சிச்சு பேசிட்டாரு அப்படிங்கிறதுக்காக உங்களை மாதிரிலாம் இந்த மாதிரி அசிங்கமா சேரி பாஷையில எங்களுக்கு பேச தெரியாது அப்படின்னு சொல்லி இதே kushboo பேசுனாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த சேரியில வாழ்றவங்க எல்லாம் வந்து ரொம்ப அசிங்கமான வார்த்தை பேசுவாங்க, அவங்க பேசினாலே கெட்ட வார்த்தையில பேசுவாங்க, அவங்களாம் ரொம்ப அழுக்கா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேவலமான மைண்ட் செட்ல பார்க்கக்கூடிய புத்தி அது. அதுக்கடுத்து அந்த டைம்ல எல்லா மக்கள் வெளு வெளுன்னு போட்டு வெளுத்தாங்க. அப்போ உடனே என்ன பண்ணிட்டாங்க, இல்ல இல்ல நான் அப்படிலாம் சொல்லல, நான் சொன்னதை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, வேளச்சேரி செம்மஞ்சேரி எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு சேரி தான் நான் சொன்னேன்னு சொல்லி அந்த டைம்ல ஒரு ஜர்க்கு வாங்கிட்டு போனாங்க. இப்போ திரும்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, பெண்களுக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் மாசம் 1000 ரூபாய் அவங்களுக்குன்னு ஒரு உரிமை தொகை கொடுக்கும்போது இதை வந்து உங்களுக்கு பிச்சை போடுறாங்க, பிச்சை போட்டா உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லி ஏதோ பிச்சை வாங்குறதுக்கு சமமா பேசுறாங்க. ஏன்னா இவங்க வந்து மகாராஜா வீட்டுல பிறந்த மகாராணி இல்ல, அந்த மாதிரி தான் திமிரா தான் பேசுவாங்க.
இங்க தமிழ்நாடு அரசு கொடுக்கறது அந்த 1000 ரூபாய் கொடுக்கறது அப்படிங்கிறது கூட அவங்க அதுக்கான பேரை கூட எவ்வளவு கண்ணியமா வச்சிருக்காங்க. பெண்களுக்கு நாங்க வந்து அவங்களுக்கான ஒரு சலுகையா கொடுக்குறோம், பெண்களுக்கு நாங்க வந்து உதவியா கொடுக்குறோம் அப்படின்னு கொடுக்காம பெண்களுக்கான உரிமை தொகையை கொடுக்குறோம். ஏன்னா அவங்க கட்டக்கூடிய வரியில இருந்து தான் அவங்களுக்கு இந்த உரிமை தொகை கொடுக்கப்படுது. ஏன்னா ஒரு பெண் அப்படிங்கிறவங்க அவங்க காலத்துக்கும் கணவனோட கையை எதிர்பார்த்து பிள்ளைங்களோட கையை எதிர்பார்த்து இப்படியே அவங்க வாழ்க்கை போயிடக்கூடாது. அவங்களுக்குன்னு ஒரு உரிமைக்கான ஒரு பணம் இருந்துச்சு அப்படிங்கும் போது அவங்க பிடிச்சதை வாங்கி சாப்பிடுவாங்க, பிடிச்ச விஷயத்த அந்த பணத்தை அவங்க செலவு பண்ணுவாங்க. அப்படி அவங்களுக்கான ஒரு உரிமை இருக்கணும் அப்படிங்கறதாலதான் அதுக்கு வைக்கக்கூடிய பேரே அந்த பெண்களுக்கான magalirurimaithogai அப்படின்னு சொல்லி அந்த பேரை கூட அவ்வளவு கண்ணியமா வச்சிருக்கிறாங்க. எப்படி இங்க பெண்களுக்கு பஸ்ல பெண்கள் பயணம் பண்ணும் போது அந்த டிக்கெட்டு கூட ஃப்ரீ டிக்கெட்டு, இலவச டிக்கெட்டு அப்படின்னு சொல்லி பேர் வைக்காம கட்டணமில்லா பேருந்து பயணச்சீட்டு அப்படின்னு சொல்லி அந்த பேரை கூட எவ்வளவு கண்ணியமா வைக்கிறாங்களோ அந்த மாதிரிதான் இந்த 1000 ரூபாய் உரிமை தொகையும். ஆனா kushboo ஏதோ இவங்க பணக்கார வீட்டுல வந்து ராஜா வீட்டுல வளர்ந்த கண்ணுக்குட்டி மாதிரி இவங்க அதை சொல்றது என்னன்னா உங்களுக்கு வந்து பிச்சை போடுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி அவ்வளவு கேவலமான மனநிலையில பேசுறாங்க. சரி, இதுவே பிச்சை அப்படிங்கிறீங்களே, சமீபத்துல நம்ம ஆளுநர் ரவி பேசினாரு. பிரதமர் மோடி வந்து ஜன்தன் யோஜனா திட்டத்து மூலியமா பல பெண்களுக்கு நிதி கொடுத்து அவங்களோட வாழ்க்கையை மேம்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி ஆளுநர் ரவி பேசினாரு. அப்போ இங்க பிரதமர் சார்பில் அந்த நிதி இங்க எத்தனை பேருக்கு கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கறத தெரியல, நம்ம கொடுத்தா மாதிரி வச்சுக்கிறோமே. அப்ப அப்படி ஒரு நிதி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் பிச்சையா உங்களுக்கு தெரியல, அதை போய் ஏன் பிச்சை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி அங்கெல்லாம் போய் கேட்கறது கிடையாது. இங்க தமிழ்நாடு அரசு சார்பில் ஏதாவது செஞ்சுட்டா மட்டும்தான் இதை பிச்சைக்கு நிகரா இவ்வளவு கொச்சையா பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்க யார இவ்வளவு கொச்சையா பேசுறீங்களோ அந்த தமிழ்நாடு பெண்கள் அவங்க எல்லாம் பணம் போட்டு டிக்கெட் கொடுத்து பார்த்ததாலதான், அவங்க எல்லாம் பிச்சை போட்டதாலதான் நீங்க எல்லாம் பெரிய நடிகையா ஒரு கார்ல பகுமானமா போறது, பங்களா வீட்டுல பகுமானமா வாழ்றீங்களே, அதெல்லாம் இந்த தமிழ்நாடு பெண்கள் அவங்க போய் டிராக்டர்ல தியேட்டர்ல போய் டிக்கெட் கொடுத்து படம் பார்த்தாங்களே அவங்க போட்ட பிச்சையில தான் அப்படிங்கறத முதல்ல நீங்க மறந்துடாதீங்க. இப்படி தமிழ்நாடு பெண்கள் சார்பில் பல வகையான எதிர்ப்பு. ஏன்னா இவ்வளவு கொச்சையா பேசும்போது கடுமையா செருப்பால் அடிச்சு தொடப்பக்கட்டையால் அடிச்சு குஷ்புவோட உருவ பொம்மையை கொளுத்தின்னு சொல்லி பல்வேறுபட்ட எதிர்ப்புகள் வந்துருச்சு. பொதுவாகவே எதிர்ப்பு வந்துட்ட உடனே kushboo ஜெருக்கு வாங்குறது வழக்கம். இப்போ அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, நான் பேசுனது வந்து திமுக வந்து வேற மாதிரி அவங்க மக்கள்கிட்ட திருச்சி காட்டுறாங்க, நான் இப்படி எல்லாம் பேசல, அவங்க வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் வேற மாதிரி காட்டுறாங்க அப்படின்னு இதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துட்டு உடனே திமுக பார்த்து kushboo ஒரு கேள்வி கேட்கறாங்க. அந்த கேள்வியை கேட்டா திமுகவே திக்குமுக்காடி போயிருப்பாங்க.
நான் பேசினதுக்கு தவறாக அர்த்தம் எடுத்துக்கிட்டு அது மட்டும் மக்கள் மத்தியில போடுறதுக்கும் நீங்க ஒரு திசை திருப்பறதுக்கான ஒரு வேலை செய்யறதுக்கும் kushboo இங்க உட்கார்ல. உங்ககிட்ட ஒரே விஷயம் சொல்ல விரும்புறேன். tasmac குறைப்பீங்களா, குறைக்க மாட்டீங்களா?
எது tasmac குறைப்பீங்களா குறைக்க மாட்டீங்களாவா? ஏன் விலை எதுவும் ஏத்திட்டாங்களோ என்ன இளவுன்னு தெரியலையே, ஏன் இப்ப இவங்க tasmac குறைப்பீங்களா மாட்டீங்களாங்கிறாங்களே, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லி நானும் என்னோட 7வது அறிவை 7 தடவை தட்டி பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் என்னன்றது புரிஞ்சுன்னா, டாஸ்மாகோட எண்ணிக்கைகள் அதிகமா இருக்கு, மதுக்கடைகளோட எண்ணிக்கை அதிகமா இருக்குது. அந்த எண்ணிக்கையை நீங்க குறைப்பீங்களா குறைக்க மாட்டீங்களா, மதுக்கடையில குறைப்பீங்களா குறைக்க மாட்டீங்களா சொல்லி அப்படி ஒரு கேள்வி கேட்கறாங்களாம்.
ஓஹோ.
இது வந்து இப்ப தமிழ்நாடு பாஜக எடுத்திருக்க கூட ஒரு யுக்தி இது. அதாவது தமிழ்நாடு வந்து ஏதோ ஒரு குடிகார மாநிலம் மாதிரியும், தமிழ்நாடு அரசு மக்களுக்கு எல்லாருக்குமே குடிய சாராயத்தை ஊத்தி கொடுக்குற மாதிரியும் ஒரு புதுவித யுக்தி இப்ப கையில எடுத்துக்கிறாங்க. நீங்க இன்னைக்கு அதாவது மதுக்கடைகள் ஏன் அதிகமா இருக்குது அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கறதா இருந்தா முதல் உங்க பாஜக ஆட்சி செய்யக்கூடிய வட மாநிலங்களை அந்த கேள்வியை கேட்டு வரணும். இப்ப இன்னைக்கும் மது சம்பந்தமான ஒரு ஆய்வு, அதிகமா குடிக்கக்கூடிய மக்கள் எந்த மாநிலத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சமீபத்துல ஒரு ஆய்வறிக்கை வெளியிடப்பட்டுச்சு. அந்த ஆய்வறிக்கையில பாஜக ஆளக்கூடிய சத்தீஸ்கர் மாநிலம் அதுதான் அங்க டாப் ரேஞ்சில் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 45.3% மக்கள் அந்த இடத்துல குடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட பாதி சதவீத மக்கள் அந்த இடத்துல அவங்க தான் அதிகமா குடிக்கிறாங்க அப்படின்னு அந்த ஆய்வு சொல்லுது. ரெண்டாவது இடம்னு பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசம் அந்த இடத்துல ரெண்டாவது இடம் இருக்குது. மூணாவது மத்திய பிரதேசம், அப்படியே தெலுங்கானா அப்படின்னு சொல்லி இப்படி எல்லாமே இந்த மாதிரி இவங்க ஆளக்கூடிய இடங்கள் அந்த வட மாநிலங்கள் தான் குடிக்கக்கூடிய மக்கள் அப்படின்னு இடத்துல அதிக அளவுல இருக்கு. பெண்கள் குடிக்கக்கூடிய இடத்துல அதுதான் நம்பர் 1ல இருந்துட்டு இருக்குது. இப்படி எல்லாம் வச்சுக்கிட்டு இவங்க தமிழ்நாட்டை கேள்வி கேட்கறாங்க. இப்ப அந்த லிஸ்ட்லயே பார்த்தோம்னா தமிழ்நாடு எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தோம்னா 15.5% கடைசி இடத்துல தான் தமிழ்நாடு இருந்துட்டு இருக்குது. அது கூட இல்லாம ஆக்கணும் அப்படிங்கறத நம்மளுடைய கருத்து. இதுக்கடுத்து இன்னொரு ஒரு ஆய்வறிக்கை, அதாவது ஒரு தனிநபர் என்ன செஞ்சாருன்னா RTIல ஒரு தகவல் கேட்கிறாரு. உத்தரப்பிரதேசத்துல இப்ப சமீபத்துல மதுவுடைய எண்ணிக்கை, மது கடைகளோட எண்ணிக்கை எவ்வளவு அதிகமா இருக்கு, மது மூலியமா வரக்கூடிய வருமானங்கள் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் என்ன செய்யறாரு, RTIல தகவல் கேட்கிறாரு. அந்த தகவலை RTIல இருந்து வெளியிடும் போது உத்தரப்பிரதேசத்துல மதுக்கடைகளுடைய எண்ணிக்கை இப்ப வழக்கத்தை விட ரொம்ப அதிகமாயிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஆய்வறிக்கை மூலியமா அந்த RTI மூலியமா தகவல் சொல்றாங்க. எந்த அவங்க கிளியரா சொல்லும் போது அகிலேஷ் யாதவ் அங்க முதலமைச்சரா இருக்கும் போது இருந்த மதுக்கடைகளை விட இப்போ யோகிஜியோட பிரம்மாண்ட தாமரை பொற்கால ஆட்சி நடக்குதுல, இப்பதான் மதுக்கடைகள் வழக்கத்தை விட மிக அதிகமான அளவுல மதுக்கடைகள் உருவாயிருக்குது. அது மூலியமா பல கோடி வருமானம் அங்க ஈட்டப்படுது அப்படின்னு சொல்லி அந்த ஆய்வறிக்கை சொல்லப்படுது. அப்ப இந்த அளவுக்கு நாளுக்கு நாள் அங்க மது எண்ணிக்கை அதிகமாயிட்டு போகுது. இன்னொரு பக்கம் இன்னொரு ஆய்வறிக்கை, குஜராத்ல 1995க்கு பிறகு ஒரே ஒரு மருத்துவக் கல்லூரி கூட அந்த இடத்துல இன்னும் புதுசா திறக்கப்படல அப்படின்னு சொல்லி ஆய்வறிக்கை சொல்லப்படுது. அப்ப மருத்துவத்துக்கோ கல்விக்கோ முக்கியத்துவம் கொடுக்காம வெறும் சாராயத்துக்கும் மதுக்கடைக்கு மட்டுமே நாளுக்கு நாள் அங்க பெருகிட்டு போகக்கூடிய இப்பேற்பட்ட ஆட்சியை வச்சுக்கிட்டு இவங்க தமிழ்நாடா குறை சொல்றதுக்கு வராங்க. நீங்க நியாயமானவனா மதுக்கடைகளுக்கு எதிராக போராட்டம் பண்ணோம்னா போய் உத்தரப்பிரதேசத்துல போய் உட்காந்து போராட்டம் பண்ணோம். பொதுவாகவே குஷ்புவோட ஒரு பழக்கம் இதுதான், எங்க பாதிப்போ எங்க பிரச்சனையோ அங்க போக மாட்டாங்க. இப்ப மணிப்பூர்ல பெண்கள் பாதிக்கப்படும் போது அங்க போய் என்னன்னு கேட்கல, மல்யுத்த வீராங்கனைகள் பெண்கள் பாதிக்கப்படும் போது அங்க போய் கேட்கல, பாஜக ஆட்சியில இருக்கக்கூடிய புதுச்சேரியில இப்போ ஒரு சின்ன புள்ள பாதிக்கப்பட்டு அவ்வளவு பிரச்சனையா இருக்கும் போது அங்க போய் கேட்கல. ஆனா த்ரிஷாவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு மன்சூர் அலிகான் த்ரிஷாவை ஏதோ பேசிட்டாருன்னும் போது அந்த இடத்துல பொங்கிட்டு வந்தாங்க தெரியுமா? இதுதான் குஷ்புவோட வழக்கம். எங்க பிரச்சனையை அங்க பேசாம எங்கெல்லாம் ஒரு மேல்மட்ட மக்கள் இருப்பாங்களோ அங்கதான் போய் இவங்க குரல் கொடுப்பாங்க. இதுக்கு ஒரு ஆகச்சிறந்த உதாரணம் அப்படின்னு சொன்னோம்னா நேத்து மத்திய பிரதேசத்துல நடந்த ஒரு சம்பவம்.
rahulgandhi அவருடைய அந்த jodonyayayatra அது மூலியமா பல்வேறுபட்ட மாநிலங்களுக்கு போயிட்டு இருக்கிறாரு. அப்போ மத்திய பிரதேசத்துக்கு rahulgandhi போகும்போது rahulgandhi கிட்ட நியாயம் கேட்டு ஒரு சில பெண்கள் வராங்க. அவங்க அங்கிருந்து வரும்போது கையில செருப்போட தான் வராங்க. செருப்பை காலில் போடாம கையில எடுத்துக்கிட்டே வராங்க. அப்ப rahulgandhi முன்னாடி ஸ்டூல்ல உட்கார்ந்து இருக்கும்போது அந்த அம்மா கையில செருப்பை கீழே இறக்க மாட்டாங்க. அந்த வந்த பெண்கள் எல்லாருமே சரி செருப்பை கையில இருந்து எடுக்க மாட்டாங்க. அப்போ உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை அப்படின்னு rahulgandhi கேட்கும்போது அந்த பெண்கள் சொல்றாங்க, நாங்க தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க, எங்க ஊர்ல ஒரு வழக்கம் வச்சிருக்கிறாங்க, இந்த மாதிரி நாங்க வந்து காலில் செருப்பு போடக்கூடாது அப்படின்றத ஒரு வழக்கமா வச்சிருக்காங்க. நாங்க காலில் செருப்பு போட்டா அது அவங்களுக்கு கெட்ட சகனமா பாக்குறாங்க. இப்பேற்பட்ட ஒரு ஒடுக்குமுறையில நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு நியாயம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண்கள் கையில செருப்போட வந்து நியாயம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ rahulgandhi கேட்கிறாரு, இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கீங்களா, காலில் செருப்பு கூட போடுறது ஒரு அடிப்படை உரிமை, இது கூட மறுக்கப்பட்டு பாதிக்கப்படுறீங்களே, இது மாதிரி எத்தனை குடும்பமா நீங்க உங்க கிராமத்துல எத்தனை குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, எங்க கிராமத்துல மட்டுமே நாங்க 4 குடும்பம் இது மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கோம், காலில் செருப்பே எங்களால போட முடியாது, ஒரு கல்யாண வீட்டுக்கு போறதா இருந்தா கூட எங்களை குப்பை தொட்டி கிட்ட தான் நிக்க வைக்கிறாங்க, நாங்க ஏதோ ஒரு தெரியாதனமா போய் ஸ்டூல்ல உக்காண்டோம்னா எங்களை விரட்டி அடிப்பாங்க, அந்த அளவுக்கு ஒரு இழிவு நிலையில தான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம், தண்ணி பிடிக்கலாம்னு சொல்லி கிணத்துக்கு போனா கூட அங்கிருந்து எங்களை விரட்டக்கூடிய ஒரு சூழல், இப்படி நாளுக்கு நாள் கொடுமையை சித்திரவதை அனுபவிச்சு தான் நாங்க வாழ்றோம். இந்த கொடுமை எங்களோட போட்டோம் சார், எங்க பிள்ளைங்களுக்காச்சும் ஒரு நல்ல வாழ்க்கை வர்றதுக்கு நீங்க தான் சார் ஏதாவது எங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா rahulgandhi கிட்ட நியாயம் கேட்டு வருது. அப்படியே பேசும்போது அந்த அம்மா ஒரு வார்த்தை கேட்டாங்க, சார் இப்போ உங்க முன்னாடி நாங்க பேசிட்டு இருக்கோம், இப்பயாச்சும் நாங்க இங்கேயாச்சும் காலில் செருப்பு போட்டுக்கலாமா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அவ்வளவு பரிதாபமா ஒரு வார்த்தை கேட்கறாங்க. rahulgandhi இந்த வார்த்தையை கேட்டோன்னே ஒரு செகண்ட் கூட யோசிக்கல, லபக்குன்னு அந்த அம்மா கையில இருந்து செருப்பு வாங்கினாரு. உடனே அந்த செருப்பு வாங்கி காலில் தூக்கி போட்டு, ஏமா காலில் முத போடுங்கம்மான்னு சொல்லி அந்த அம்மா காலில் போட்டு விட்டாரு. இவன் தான் மனுஷன், இவன் தான் ஒரு மக்களுக்கான தலைவன் அப்படிங்கிறத rahulgandhi அந்த இடத்துல ஒரு செகண்ட் கூட யோசிக்கல, செருப்பை கையில இருந்து பிடிங்கி உடனே அந்த அம்மா காலில் போட்டு விட்டாரு. இவரு தான் ஒரு மக்களுக்கான தலைவன். இப்போ இப்படி எல்லாம் rahulgandhi பேசிட்டு இருக்கும்போது அதே இடத்துல ஒரு சமூக ஆர்வலர் ஒருத்தர் நிக்கிறாரு. அவர் வந்து பல வருஷமாவே தலித்துகள் இந்த இடத்துல சாதி ரீதியா ஒடுக்கப்படுறதை எதிர்த்து பல வருஷமா குரல் கொடுத்துட்டு இருக்காரு. அப்ப அவர் rahulgandhi கிட்ட சொல்றாரு, சார் நான் 1996ல இருந்து இந்த விஷயத்துக்காக நான் போராடி இருக்கிறேன் சார். இந்த இடத்துல இவங்க வசிக்கக்கூடிய இந்த ஒரு கிராமம் மட்டும் இல்ல, டோட்டல் மத்திய பிரதேசல 90% தலித்துகளோட நிலைமை அப்படிதான் சார் இருக்குது. இங்க இருக்கக்கூடிய பந்தர்கண்ட், அந்த அவங்க இருக்கக்கூடிய இடம் பந்தர்கண்ட்னு சொல்லி இதை சுத்தி இருக்கக்கூடிய 7 மாவட்டங்கள், 7 மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய 26 சட்டமன்ற தொகுதிகள், இங்க எல்லாமே இதுதான் சார் நிலைமை. 90% தலித்துகள் இந்த நிலைமை தான் இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி அவரு அங்க நடக்கக்கூடிய கொடுமை எதிர்த்து சொல்றாரு. அப்ப இப்படி எல்லாமே அங்க பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல பெண்களோட நிலைமை, தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மக்களோட நிலைமையை பாருங்க. கால்ல செருப்பு போடக்கூட முடியாத அளவுக்கு, கால்ல செருப்பு போடுறது ஒரு மனுஷனோட அடிப்படை உரிமை, அவனோட விரும்பிய உடைய போடுறது. அப்ப இதுக்கு கூட அங்க மறுக்கப்படுது. இது ஏதோ மத்திய பிரதேசத்துல மட்டும் இல்ல, உத்தரப்பிரதேசல இதே நிலைமை தான், குஜராத்லயும் பல கிராமங்கள்ல இதுதான் நிலைமை. ஏன் சமீபத்துல மத்திய பிரதேசல ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்த ஒரு இளைஞனை உட்கார வச்சு அவன் தலையில ஒரு பாஜக காரன் மூத்திரம் அடிக்கல, அப்பேற்பட்ட சம்பவங்கள் தான் அங்க நாளுக்கு நாள் நடந்துட்டு இருக்குது. அப்ப இப்படிப்பட்ட பிரச்சனையை பேசாம அங்க நம்ம ஜி என்ன தெரியுமா பண்ணுவாரு, தேர்தல் வரப்போகுது அப்படின்னும் போது இந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களை அங்க இருக்கக்கூடிய துப்புரவு தொழிலாளர்களை வர வச்சு அவங்கள உட்கார வச்சு அவங்க காலை கழுவுற மாதிரி, நீங்க தான் எவ்வளவு பெரிய சேவை செய்றீங்க தெரியுமா, தும் கியா கர்த்தா ஹே அப்படின்னு சொல்லி அவங்களுடைய காலை கழுவி விட்டு அப்படி ஒரு ஜோக்கு காட்டுவாரு தேர்தல் வரும்போது மட்டும். மற்ற டைம்ல அந்த மக்கள் உயிரோட இருக்காங்களா செத்தாங்களா அவங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லி காதை கொடுத்து கூட கேட்க மாட்டாரு. ஆனா இந்த இடத்துல rahulgandhi அவங்களுடைய பிரச்சனையை என்னைக்குமே காது கொடுத்து கேட்கிறாரு பாத்தீங்களா, அதுதான் ஒரு சிறந்த தலைவன். அதனால மக்களாகிய நாம தான் முடிவெடுக்கணும். இந்த மாதிரி தேர்தல் நேரத்துல காலை கழுவி விட்டு ஜோக் காட்டுறாங்களே இவங்களை தேர்ந்தெடுக்க போறோமா, இல்ல மக்களோட அடிப்படை உரிமையை கூட பிச்சைக்கு சமமா பேசுறாங்களே இது மாதிரியான நபர்களை நம்ம தேர்ந்தெடுக்க போறோமா, இல்ல மக்களுடைய பிரச்சனையை காது கொடுத்து கேட்டு அதுக்கான தீர்வுக்கு ஒருத்தன் வழி தேடுறானே அது மாதிரியான நபர்களை தேர்ந்தெடுக்க போறோமா அப்படிங்கிறத மக்களாகிய நாம தான் முடிவு செய்யணும்.
பேட்டை பராக்.